நாளை மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் வெற்றி மட்டுமே எங்களுடைய இலக்கு என்பதுதான் ஏகத்துவாதியினுடைய உள்ளத்திலும் இருக்கக்கூடிய அந்த ஆசை அந்த இலக்கு பரிபூரணமாக நிறைவேற வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த கொள்கைக்காக சந்திக்கின்ற சோதனைகளையும் இந்த கொள்கையை மக்கள் மத்தியிலே எடுத்து

சமரசம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கவில்லை கொள்கையை கடைபிடிப்பதிலே இதைவிட சிரமத்தை நாம் சந்தித்து விட்டோமா இதைவிட கஷ்டத்தை பார்த்து விட்டோமா சொந்தக்காரனுடைய எதிர்ப்புக்காக சொந்தக்காரன் முகத்தை திருப்பி கொள்கிறான் என்பதற்காக கொள்கையை சமரசம் செய்கிறோமே நாம் எங்கே இருக்கிறோம் இந்த நபித்தோழர்கள் அவர்களுடைய தியாகத்தினால் நமக்கு இந்த கொள்கையினை கடத்திருக்கிறார்கள் நாம் இந்த கொள்கையை கடத்த வேண்டும் என்றால் நாம் சிரமங்களின் பொழுது கொள்கையை சமரசம் செய்து விடக்கூடாது கூடாது சிரமங்களினால் கொள்கையை பிரச்சாரத்தை விட்டு ஒதுங்கிவிடக் கூடாது இது என் இறைவன் தந்த கொள்கை எனக்கு தந்த கொள்கையை மக்கள் மத்தியிலே பிரகடனப்படுத்துவேன் அதில் எதுவும் என்னை சோர்வடைய செய்து விடாது என்கின்ற உறுதிப்பாட்டை ஒவ்வொரு எடுக்க வேண்டும் கண்ணியத்திற்குரிய அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்கள் அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் இறைவனுடைய இந்த மார்க்கத்தினை சத்திய கொள்கையினை பல ஆண்டு காலமாக மக்கள் மத்தியில் நாம் பிரச்சாரம் செய்து வருகின்றோம் அப்படி நாம் செய்த பிரச்சாரத்தின் விளைவாக இன்றைக்கு இந்த ஏகத்துவ கொள்கையில் லட்சக்கணக்கான மக்கள் சங்கமித்து இருக்கிறார்கள் இந்த மாற்றம் என்பது ஏதோ ஒரு நாளில் நடந்து விடுகின்ற மாற்றம் கிடையாது இதற்கு பின்னால் ஏராளமான தியாகங்களும் அடி உதைகளும் சமரசம் செய்து கொள்ளாத கொள்கை பிடிமானமும் நிறைந்து காணப்படுகிறது இந்த கொள்கை என்பது பல்வேறு சோதனைகளையும் எதிர்ப்புகளையும் பல சங்கடம் தரும் விமர்சனங்களையும் நாம் சமரசம் செய்து கொள்வதற்கான பல்வேறு இடையூறுகளையும் சுமந்துதான் வரலாறு முழுவதும் பயணித்து அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லுகிறான் அன் ததுகுலுல் ஜன்னா ஒளம்மா எத்தீக்கும் மின் கபளிக்கும் உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு ஏற்பட்டதை போல கஷ்டங்களும் சோதனைகளும் உங்களுக்கு ஏற்படாமல் சுவனத்திற்கு இலகுவாக சென்றுவிடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா அவர்களை கடுமையான சோதனைகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் பீடித்தது அவர்கள் இந்த கொள்கைக்காக உழுக்கப்பட்டார்கள் அந்த தூதரும் அந்த தூதரோடு அனுப்பப்பட்ட மக்களும் மத்தா நசுருல்லா அல்லாஹுடைய உதவி எங்களுக்கு எப்போது வரும் இந்த சோதனைகளிலிருந்து எங்களுக்கு எப்போது விடிவு காலம் கிடைக்கும் என்று ஏங்கி பரிதவிக்கின்ற அளவுக்கு ஒவ்வொரு கொள்கைவாதிகளும் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் அதுபோன்ற சோதனை உங்களுக்கு வராமல் சுவனத்துக்கு இலகுவாக செல்ல முடியாது என்பதை இறைவன் பதிவு செய்கிறான் நாளை மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தில் தான் இந்த கொள்கையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் மறுமை வெற்றி மட்டுமே எங்களுடைய இலக்கு என்பதுதான் ஒவ்வொரு ஏகத்துவவாதியினுடைய உள்ளத்திலும் இருக்கக்கூடிய ஆசையாக அவாவாக இருக்கிறது அந்த ஆசை அந்த இலக்கு பரிபூரணமாக நிறைவேற வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த கொள்கைக்காக சந்திக்கின்ற சோதனைகளையும் இந்த கொள்கையை மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்லுகின்ற பொழுது வருகின்ற எதிர்ப்புகளையும் நம்முடைய உள்ளத்தில் இந்த கொள்கையை சமரசம் செய்து கொள்ள வேண்டும் என்று செய்தான் போடுகின்ற ஆசை வார்த்தைகளையும் உதறி தள்ளிவிட்டு இந்த கொள்கைக்காக புறப்படுகிற பொழுது பயணிக்கின்ற பொழுது இந்த கொள்கையை வீரியமாக பிரச்சாரம் செய்கின்ற பொழுது அதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகளின் மூலமாகத்தான் சுவனத்தில் இலகுவாக நம்மால் நுழைய முடியும் இந்த கொள்கை ஒவ்வொரு ஊர்களிலேயும் தங்களுடைய இந்த கொள்கைக்காக சொந்த பந்தங்கள் பகைத்தாலும் ஊரார் எதிர்த்தாலும் எப்படிப்பட்ட சோதனைகள் என்னுடைய வாழ்வை அண்டினாலும் அணுகினாலும் இந்த கொள்கையை இம்மி அளவும் சமரசம் செய்து கொள்ள மாட்டேன் என்கின்ற பிடிமானத்தோடு ஒவ்வொரு ஏகத்துவவாதிகளும் பயணித்தார்கள் ஆனால் இன்றைக்கு சூழ்நிலை எப்படி இருக்கிறது சிலர் இந்த கொள்கையில் பயணித்துக் கொண்டும் இந்த கொள்கையிலே சரியான பிடிமானம் இல்லாமலும் திருமண விஷயத்திலே தடம் மாறக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம் திருமணம் என்கின்ற வருகின்ற பொழுது வரதட்சணை வாங்கி திருமணம் முடிக்கின்ற பொழுது ஆடம்பரமாக அனாச்சாரமாக நபிவழிக்கு முரணாக திருமணங்களை நடந்திருக்கிற பொழுது அது என்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் என்னுடன் உடன் பிறந்த சகோதரர்களாக இருந்தாலும் சகோதரியினுடைய திருமணமாக இருந்தாலும் எனக்கு கொள்கைதான் முதன்மையானது என்று நிலைநாட்டி அந்த தியாகத்தின் விளைவாக இன்றைக்கு அடுத்த தலைமுறைக்கு கொள்கையை அந்த மக்கள் கடத்தி சென்றிருக்கிறார்கள் கொள்கை தலைமுறைகள் கடந்த கொள்கை நமக்கு முந்தைய இந்த கொள்கையை தந்திருக்கிறது என்றால் அவர்களிடத்தில் கொள்கை பிடிமானமும் இருந்த அந்த உறுதியும் தான் நமக்கு கடத்தி சென்றிருக்கிறார்கள் ஆனா இன்றைக்கு அப்படியான ஒரு கொள்கையில் பயணிக்கின்ற நம்மில் சிலர் ஆடம்பர திருமணம்னா என்ன பிரச்சனை மண்டப திருமணம்னா என்ன பிரச்சனை கொஞ்சம் நாம விட்டு பிடிச்சாதான் என்ன என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்களே நிக்காக பொருந்திய திருமணம் என்பது செலவு குறைவாக இருக்கின்ற திருமணம் என்றார்களே அந்த சுண்ணத்தை இந்த பிப்பதற்கு நம்மை விட வேறு எந்த அமைப்பினரும் கிடையாது அந்த உயிரோட்டம் அதை மக்கள் மத்தியிலே நடைமுறைப்படுத்தி இந்த கொள்கை பிடிமானம் உள்ளவர்களாக மக்களை மாற்றி ஒரு சமூக புரட்சியை இந்த கொள்கை செய்திருக்கிறார் அப்படியான கொள்கையில் பயணிக்கின்ற சிலர் இன்றைக்கு அதில் கொஞ்சம் கண்டும் விட்டால் என்ன மண்டப திருமணங்களிலே கொஞ்சம் நாம் விதிகளை தளர்த்தினால் என்ன அதில் ஏன் கிடுக்கு பிடி போட வேண்டும் அதில் ஏன் கண்டிப்பாடு நடக்க வேண்டும் என்கின்ற கேள்விகளை தொடுக்கக்கூடியவர்களாக பார்க்கிறோம் நபிகள் நாயகம் சொல்லித்தந்த விரல் அசைக்க வேண்டும் என்கின்ற ஒரு சுண்ணத்தை நடைமுறைப்படுத்தியதற்காக விரல்கள் ஒடிக்கப்பட்டாலும் என்னுடைய சுண்ணத்தை நான் நிறைவேற்றுவேன் என்று இருந்த இந்த சமுதாயத்தில் இப்படியான கேள்விகள் ஆச்சரியத்தை தருகிறார் இந்த கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டால் நம்முடைய திருமணத்திற்கு பல பேரை அழைக்க முடியாமல் போகும் செலவை குறைக்க நினைக்கின்ற பொழுது நாயகம் காட்டி தந்த அடிப்படையில் திருமணத்தை பல உறவினர்களை அழைக்க அழைக்க முடியாது முடியாது நண்பர்களை ஆனால் என்னுடைய உறவினர்களுடைய திருப்தியை விட நண்பர்களுடைய திருப்தியை விட எனக்கு அல்லாஹுடைய திருப்தி தான் முக்கியம் என்று நம்முடைய திருமணங்களை நாம் அமைத்துக் கொண்டால்தான் இறைவனுக்கு நாம் முக்கியத்துவம் வழங்குகிறோம் என்று பொருள் அந்த நேரத்தில் சில சொந்தக்காரர்கள் பகைப்பார்கள் நம்முடைய நண்பர்கள் வெறுப்பார்கள் அவர்களையும் அழைத்தால் தான் என்னுடைய திருமணத்தை முறையாக நடத்த முடியும் அதனால் என்னுடைய கொள்கையை நான் சமரசம் செய்து கொள்ளுகிறேன் என்றால் நாம் இந்த மக்களுடைய திருப்திக்கு முக்கியத்துவம் வழங்கக்கூடியவர்களாக ஆகிவிடுகிறோம் எப்படி வளர்க்கப்பட்ட மார்க்கம் நபிகள் நாயகம் சல்லாஹுலே சொல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த நபித்தோழர்கள் எப்பேற்பட்ட தியாகங்களை இந்த கொள்கைக்காக செய்திருக்கிறார்கள் தபுக் போர் அந்த போர் நடக்குது கடுமையான வெப்பம் நிறைந்த நாட்களில் தபு போர் ஒரு போருக்கு புறப்பட்டு செல்லுகின்ற படை வீரர்கள் ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை உட்கொண்டு பலம் பொருந்திய ஆயுதங்களை ஏந்தி கொண்டு செல்ல வேண்டும் ஆனால் நபிகள் நாயகத்தின் இந்த படை வெப்ப மிகுந்த நாட்களில் கோடை கால வெப்பத்தில் உணவு பஞ்சத்தோடு குடிப்பதற்கு தண்ணீர் கூட இல்லாமல்

எங்களுக்கு தாகம் ஏற்பட்டது தாகத்தினாலேயே தொண்டை எல்லாருக்கும் வறண்டு போகும் ஆனால் நாங்கள் சந்தித்த வறட்சி வறட்சியினால் எங்களுடைய தொண்டையே முறிந்து விடுமோ என்று நாங்கள் நினைக்கின்ற அளவுக்கு வறட்சி அந்த சூழல்ல தண்ணீர் தேடி சில நம்பித்தோர்கள் போவாங்க எங்கேயாவது ஒரு சொட்டு தண்ணீர் கிடைத்து விடாதா நம்முடைய தொண்டையை நடைத்து விடாதா என்று சொல்வார்கள் போனவர்கள் போனதுதான் திரும்ப வரவே மாட்டார்கள் என்ன அர்த்தம் தாகத்தினால் போகின்ற வழியிலேயே அவர்களுடைய உயிர் பிரிந்து இருக்கக்கூடிய எங்களில் ஒருவர் என்ன செஞ்சார்னா ஒரு ஒட்டகத்தை பிடித்து அறுத்தார் அந்த ஒட்டகத்தினுடைய மலக்குடலை வெளியே எடுத்தார் அதில் இருக்கின்ற அந்த சாணத்தில் சிறிது ஈரம் இருக்கும் ஏன்னா ஒட்டகத்துக்கும் தண்ணி கிடையாது அதுவே மெலிஞ்சுதான் இருக்கும் ஆனா சாணத்துல உள்ள ஈரம் இருக்கும்ல அதை ஒரு துணியில் வைத்து பிழிந்தால் அதில் கொஞ்சம் ஈரம் அந்த தண்ணீர் பசை கிடைக்கும் அதன் மூலமாக எங்களுடைய தொண்டையை நாங்கள் நினைத்துக் கொண்டோம் எப்பேற்பட்ட தியாகம் இந்த கொள்கைக்காக தாகங்கள் வந்த பொழுதும் பசி பட்டினியிலே உணன்ற பொழுதும் அவர்களுடைய பயணத்திலே தங்களுடைய கொள்கையை சமரசம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கவில்லை கொள்கையை கடைபிடிப்பதிலே இதைவிட சிரமத்தை நாம் சந்தித்து விட்டோமா இதைவிட கஷ்டத்தை பார்த்து விட்டோமா சொந்தக்காரனுடைய எதிர்ப்புக்காக சொந்தக்காரன் முகத்தை திருப்பிக் கொள்கிறான் என்பதற்காக கொள்கையை சமரசம் செய்கிறோமே நாம் எங்கே இருக்கிறோம் இந்த நபித்தோழர்கள் அவர்களுடைய தியாகத்தினால் நமக்கு இந்த கொள்கையினை தலைமுறை தலைமுறையாக கடத்திருக்கிறார்கள் நாளைய தலைமுறையினருக்கு நாம் இந்த கொள்கையை கடத்த வேண்டும் என்றால் நாம் சிரமங்களின் பொழுது கொள்கையை சமரசம் செய்து விடக்கூடாது கூடாது சிரமங்களினால் கொள்கையை பிரச்சாரத்தை விட்டு ஒதுங்கிவிடக் கூடாது இது என் மார்க்கம் என் இறைவன் தந்த கொள்கை எனக்கு தந்த கொள்கையை மக்கள் மத்தியிலே பிரகடனப்படுத்துவேன் அதில் எதுவும் என்னை சோர்வடைய செய்து விடாது என்கின்ற உறுதிப்பாட்டை ஒவ்வொரு எடுக்க வேண்டும் ஏகத்துல எப்பேற்பட்ட சிறந்த நபித்தோழர் நபிகளாரோடு பல போர்களங்களிலே கலந்து கொண்டு பல தியாகங்களை செய்தவர் தன் உடலாலும் பொருளாலும் இந்த மார்க்கம் மேம்படுவதற்கு பல தியாகங்களை செய்த அபு தல்ஹார் அலி அல்லாஹர்கள் குரான் ஓதுக்கிட்டு இருக்கிறார் ரசுல்லா முதாஹி உமர் அலி அல்லாஹ்னு ஒருவர்களுடைய கடைசி காலம் குரான் ஓதிக்கிட்டு இருக்கிறார் சூரத்து தௌபாவிலே நாற்பத்தி ஓராவது வசனம் வருகிறார் இன்ஃபிரூ ஹிஃபாஃபன் வசிகாலன் நீங்கள் எளிதாக இருக்கும் பொழுதும் கஷ்டமாக இருக்கும் பொழுதும் அல்லாஹுடைய பாதையிலே புறப்பட்டு செல்லுங்கள் ஒஜாஹிதூபி அம்பாலிக்கும் வான்ஃபுசிக்கும் ஃபி சபியல் இல்லாஹ் அல்லாஹுடைய பாதையிலே உங்களுடைய உயிராலும் பொருளாலும் தியாகம் செய்யுங்கள் என்று அந்த வசனத்தை படைத்த உடனே வயோதிக நிலையிலே இருக்கின்ற முதுமை என்கின்ற பலவீனத்தை சுமந்து நிற்கின்ற அபு தல்ஹார் தன்னுடைய மகன்களை அழைத்து யா பணிய என் மகன்களே ஜஹிசூன் நான் அல்லாஹுடைய பாதையிலே புறப்பட வேண்டும் இறைவனுடைய வசனத்தை ஓதினேன் நான் எளிதாக என் இளமை பருவத்திலே பலம் பொருந்திய காலத்திலே நான் இருந்த பொழுது மட்டும் அல்லாஹுடைய பாதையில் பாடுபடக்கூடாது அப்போது பாடுபட்டதை போல முதுமை என்கின்ற சுமையை என் முதுகில் சுமந்து கொண்டிருக்கின்ற பொழுதும் அல்லாஹுடைய பாதையிலே நான் புறப்பட வேண்டும் எனக்கான பயண ஏற்பாடுகளை செய்து கொடுங்கள் என் அருமை மகன்களே மகன்மார்களிடம் சொல்றார் கண்ணீர் விட்டு அழுகிறார் மகன்மார்கள் சொல்றாங்க நீங்க ரசுல்லாவோட போரிட்டீங்க அபுபக்கரல் இல்லாதவர்களோடு போரிட்டீர்கள் இப்போது ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற உமரல் இல்லாதவர்களோடும் போர் செய்தீர்கள் இப்போ தான் வயசாயிடுச்சுல ஏன் கஷ்டப்படணும் ஏன் உழைக்கணும் ஏன் தியாகம் செய்யணும் வீட்டில் அமர வேண்டியது தானே மகன்மார்கள் சொல்லுகிறார்கள் அப்ப அவர் சொல்லுகிறார் என்னால இருக்க முடியாது ஏனென்றால் நான் படித்த இறை வசனம் அப்படி நான் படித்த வேத வசனம் அப்படி எனக்கு கஷ்டம் இருக்கின்ற பொழுதும் புறப்பட சொல்லுகிறது தியாகம் செய்ய சொல்லுகிறது நான் செய்தே தீருவேன் என்று புறப்பட்டு போறார் எப்பேற்பட்ட முதுமைன்னு பாருங்க கப்பலில் பயணம் செய்து போகிறார் போகின்ற வழியிலே மௌத்தாயிரார் அப்ப எவ்வளவு முதுமையில் இருந்திருப்பார் கப்பல் பயணத்தை கூட தாங்க முடியாத முதுமையை சுமந்து கொண்டிருக்கின்ற அந்த அபூ தல்ஹார் ஏதோ தியாகம் செய்யாதவர் கிடையாது அவர் ஏதோ புதிதாக கொள்கையில் இணைந்தவர் கிடையாது நபிகளாருடைய காலத்திலேயே பல தியாகங்களுக்கு பெயர் போன அபூ தல்ஹார் எல்லானவர்கள் நான் எவ்வளவு செய்திருந்தாலும் என் இறுதி மூச்சு வரை இந்த கொள்கைக்காக பாடுபட்டு கொண்டே இருப்பேன் என்று புறப்பட்டாரே நாம் நம்முடைய பிரச்சாரங்களை வீரியமாக செய்கிறோமா இன்றைக்கு பிரச்சாரங்களை நம்முடைய கொள்கையினரை அடுத்தவர்களுக்கு சொல்லக்கூடிய மக்களை பார்க்க முடிகிறதா பக்கத்தில் அமர்ந்து அசைக்காமல் ஒரு ஒரு தொழுதால் கூட அவளை கண்டு காணாமல் எழுந்து சென்று விடுகிறோமே ஆரம்பத்தில் அப்படியா பக்கத்தில் ஒருத்தர் விரல் அசைக்காமல் தொழுதார்ன அவற்றில் லேச பேச்சு கொடுப்பாங்க அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள் சரியான கொள்கையை சொல்வார்கள் எது சுன்னத் என்று சொல்வார்கள் நபிகளார் காட்டித் தந்த தொழுகை முறையை சொல்வார்கள் இப்படியே சிறுக சிறுக இந்த கொள்கையில் இணைந்தவர்கள் தான் இன்றைக்கு பிரம்மாண்டமாக லட்சக்கணக்கான மக்களாக மாறி இருக்கிறார்கள் அந்த தாவாவை நாம் விட்டுவிட்டால் அடுத்தவர்களுக்கு அருகில் இருப்பவர்களுக்கு சொல்வதை நிறுத்திவிட்டால் யார் கட்டு போனால் என்ன கரண்ட் பில் உருவாக்கிவிட்டோம் இந்த நிர்வாகத்தோடு முடிந்து விடுகிறது என்று இருந்து விட்டால் அடுத்த தலைமுறையினருக்கு நம்முடைய கொள்கையை கடத்த முடியாது அடுத்த தலைமுறை இருக்க மாட்டார்கள் அடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கு இந்த கொள்கையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு நபரும் ஒவ்வொருவரும் தான் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு ஏகத்துவாதிகளும் இந்த கொள்கையை எடுத்து சொல்லியே ஆக வேண்டும் என தியாகத்தின் விளைவாகத்தான் இந்த கொள்கை உருவாகி இருக்குது அபு தல்ஹாரது முதுமை தடுத்துவிடவில்லை என்றால் முதுமையாக இருந்தாலும் கூட அந்த பலவீனத்தை நான் சுமந்தாலும் கூட நான் இந்த மார்க்கத்துக்காக பாடுபடுவேன் என்று புறப்பட்டார் என்றால் நாம் புறப்பட வேண்டாம் இல்ல கொரோனாக்கு அப்புறம் என்னுடைய வியாபாரமே படுத்து மாதிரி என்னால கவனம் செலுத்த முடியல ஈடுபாடோடு இருக்க சொல்ல இப்படி இந்த தலைமுறையோடு நாம காலி யோசிச்சு பாருங்க அதற்காக இந்த பொறுப்புகளை சுமந்து கொண்டிருக்கிறோம் அதற்காக இந்த அமானிதத்தை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம் இறுதி வரை இந்த கொள்கைக்காக பாடுபட்டு கொண்டே இருக்கான்ட்டு அல்லாஹ் திருமறை குரானில கேட்கின்றான் யோ அல்லதி ஈமான் கொண்டவர்களே மாலக்கும் உங்களுக்கு என்ன நேர்ந்தது என்ன ஆச்சு உங்களுக்கு இதா தைலலுக்குமின் ஃபிரூஃபி சபியல் இல்லா அல்லாஹ் பாதையிலே புறப்பட்டு செல்லுங்கள் என்று உங்களுக்கு கூறப்பட்டால் இஸ்ஸா கல்தும் இந்த உலக வாழ்க்கையில சாய்ந்து விடுகிறீர்களை சரிந்து போய் விடுகிறீர்களே அரலித்தும் துன்யா மினல் ஆகிறா மறுமைய விட இந்த உலகம் பிடிச்சு போயிடுச்சா ஈமான்தாரிகளுக்கு மறுமைதானே மேல் அந்த மறுமை வாழ்க்கைக்காக புறப்பட்டு செல்லுங்கள் என்று சொல்லப்பட்டால் உலகத்துல சாய்ந்துடுங்களே மறுமைக்காக புறப்படுவது கிடையாது பிரச்சாரத்தை வீரியப்படுத்துவது கிடையாது அடுத்தவருக்கு சொல்வது கிடையாது இருக்கின்றோம் இருப்பதையே மெயின்டெயின் பண்ணிக்குவோங்கிறது கொள்கைவாதிக்கு அழகு கிடையாது அடுத்தவர்களுக்கு சொல்ல வேண்டும் அடுத்த தலைமுறையினருக்கு கடத்த வேண்டும் இளைஞர்களுக்கு சிறுவர்களுக்கு இந்த கொள்கையை சொல்லி அதன் மூலமாக அவர்களை வென்றெடுக்க வேண்டும் சமரசம் செய்து கொள்ளாத ஒரு தலைமுறையினரை உருவாக்க வேண்டும் தகப்பனார் தியாகம் செய்தார் அவருடைய திருமணத்தின் பொழுது தியாகம் செய்திருப்பார் ஆனா இன்றைக்கு பிள்ளையினுடைய திருமணம் என்று வருகிற பொழுது அப்படியே தலைகீழாக மாறி செயல்படுகிறார் இப்படியும் சகோதரர்கள் இருக்கிறார்கள் ஆனா சிலர் இருந்தால் பத்தார் ஒவ்வொருவரும் இந்த மார்க்கத்துக்காக பாடுபடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் நாம் இறைவன் புறப்படுங்கள் என்று சொல்லிவிட்டான் அல்லாஹுடைய பாதையிலே பாடுபடுங்கள் என்று கூறிவிட்டான் இந்த கொள்கையை எல்லா திசைகளிலேயும் ஒவ்வொரு தோறும் ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் இந்த ஏகத்துவ கொள்கையை இந்த ஏகத்துவ கொள்கையை கொண்டு போய் சேர்க்கின்ற வகையிலே பட்டி தொட்டி எங்கும் இந்த கொள்கை பரவுகின்ற வகையிலே நம்முடைய பிரச்சாரங்களை முடுக்கிவிட வேண்டும் அதுதான் நாளைய தலைமுறையினருக்கு இந்த கொள்கையை கொண்டு போய் சேர்க்கும் அந்த பணியை இன்ஷா அல்லா வருகின்ற காலகட்டத்தில் இன்னும் வீரியமாக செய்யக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அறுபடுவானாக என்று பிரார்த்தித்து எனது உரையை நிறைவு செய்கின்றேன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்